இந்த உலகத்துல மாறாத ஒண்ணு என்ன தெரியுமா? மாறாதுங்கிற வார்த்தை மட்டும்தான். மத்த எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு இந்த இடம் வந்து இப்படி செடிகளோட இருக்கு, நாளைக்கு இங்க கட்டடமாவும் இருக்கலாம், இல்ல கார் ஷெட்டாவும் இருக்கலாம். அது மாதிரி மாற்றம் ஒன்றுதான் மாறாதது உலகத்துல. அதனால மாற்றத்துக்காக பயந்துக்கவும் வேணாம். எல்லா மாற்றமும் ஏதாவது ஒரு நன்மைக்காகவே நடக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. அதை தாண்டி நம்மளால ஒண்ணும் யோசிக்க முடியாது. அவ்வளவுதான் யோசிக்க முடியும். ஒவ்வொன்றுக்காகவும் உட்காந்து அச்சச்சோ இந்த இடம் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு எல்லாம் யோசிக்க முடியாது. எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். மாறாம இருக்கிறது எதுவுமே கிடையாது. இந்த நிலை மாறிடும். அதனால இப்ப நீங்க நிறைவா இருந்தா ரொம்ப ஆடவும் வேணாம், குறைவா இருந்தா வருத்தப்படவும் வேணாம். அந்த நிலை விரைவில் மாறிடும், வேற ஒரு நிலைக்கு போயிடுவோம். அதனால இது நம்மளுக்கு நிரந்தரம் அப்படின்ற மாதிரிலாம் திங்க் பண்ணிக்கிட்டு எதுக்காகவும் என்ன மற்றவங்களை குறை பார்க்கவும் வேண்டாம், நிறையா ஒருத்தரை புகழவும் வேண்டாம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்துக்கிட்டே இருப்போம். அது அதுவா அது அது வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும். சரிதானே நான் சொல்றது? சரின்னா ஒரு லைக் போடுங்க. நன்றி.